Internet சர்வீஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது அதோட ஸ்பீடை வச்சு தான் எடுப்போம். ஸோ இப்போ 100 Mbps speed வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த 100 Mbpsனா நமக்கு ஒரு செகண்டுக்கு 100 MB download ஆகிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் 100 MB download ஆகாது, 12.5 MB தான் ஒரு செகண்டுக்கு டவுன்லோட் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க காட்டுறது 100 மெகா பிட்ஸ் பர் செகண்ட். அதாவது அந்த 100 Mbpsல அந்த B மட்டும் ஸ்மால் லெட்டரில் இருக்கும். மெகா பைட்ஸ் பர் செகண்ட்னா மட்டும்தான் அந்த MBPSல B வந்து கேபிட்டலாக இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 8 பிட்டு சேர்ந்தால் தான் ஒரு பைட் ஆஃப் இன்ஃபர்மேஷன். இப்போ ஒரு பைட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் 8 பிட் ஆச்சா? ஆக்சுவலான ஸ்பீடு வந்து நமக்கு 100 MBPSல 8ஆல் டிவைட் பண்ணால் கிடைக்கிறது தான் ஆக்சுவலான ஸ்பீடு. ஏன்னா 100 MBPSன்னு காட்டுறது அங்கே 100 பிட்ஸ் மெகா பிட்ஸ் பர் செகண்ட்னு நமக்கு மென்ஷன் ஆகுது. ஸோ அதை பைட்ஸில் பார்க்குறது தான் நமக்கு ரியலான டேட்டா கிடைக்கும். ஸோ 8ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 12.5 மெகா பைட்ஸ் பர் செகண்ட். அதாவது 100 MBPSன்றது ஆக்சுவலாக நமக்கு வரப்போகிற ஸ்பீடு வந்து 12.5 Mbps, அதான் மெகா பைட்ஸ் பர் செகண்டு. ஸோ ஒரு நொடிக்கு நமக்கு வந்து download speed வந்து 12.5 Mbps தான். நான் நமக்கு காட்டும் போது வந்து பைட்ஸில் மென்ஷன் பண்ணாமல் எப்பவுமே பிட்ஸில் தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா பிட்ஸில் காமிச்சோன்னா நமக்கு பைட்ஸில் காட்டுறதை விட 8 மடங்கு வேல்யூ பெருசாக தெரியும். இந்த பெருசாக தெரிஞ்சாலே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும்ல. இப்போ 12.5 MBPSன்னு சொல்கிறத விட 100 MBPSன்னு கேட்குறது எவ்வளோ பெருசாக இருக்குது நமக்கு. ஸோ இது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி வேறு காரணங்களும் இருக்குது. இப்போ இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்ட்ஸ் எடுத்தோன்னா நெட்ஒர்க் ஸ்பீட்ஸ்லாம் மென்ஷன் பண்ணும் போது internet data transmission, network hardware இது எல்லாமே வந்து பிட்ஸில் தான் கால்குலேட் பண்ணுவாங்க, பிட்ஸ் பர் செகண்டில். அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் இன்டர்நெட் ப்ரோட்டோகால் TCP/IP வந்து ஆக்சுவலி பிட்டில் தான் க்ரியேட் ஆச்சு. அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் பேண்ட்வித் மெஷர்மெண்ட்டை. இந்த பேண்ட்வித்துன்றது ஒரு நொடிக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் பிட்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றது தான். ஸோ இதை தான் வந்து இந்த இன்டர்நெட்டில் அதோட ஸ்பீடை வந்து மென்ஷன் பண்ண யூஸ் பண்ணுறோம். நான் இது இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல வந்தது, ஆனால் அந்த ஸ்பீடு வந்து பிட்ஸ் பர் செகண்டில் தான் மென்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் அதோட ஆக்சுவலான உங்களுக்கு download speed கிடைக்கணும்னா நீங்கள் பைட்ஸ் பர் செகண்டில் மாற்றணும். 8ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற வேல்யூ தான் உங்களோட இன்டர்நெட்டோட ஸ்பீடு. இதை பற்றி ஃப்யூச்சரில் இன்னும் டீட்டெயிலாக நிறைய வீடியோஸ் போடுவேன், இந்த இன்டர்நெட்டு download speed, upload ஸ்பீடை பற்றிலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.
Ticket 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 ticket.
எங்க வந்து உம்மா குடுக்குற ராஸ்கல்?
ஏன் இந்த கலவரம்?
இடம் பிடிக்கத்தான். பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளை உட்காரலாமா?
நீ யாரு?
ஆம்பளை தான்.
நீ மட்டும் உட்கார்ந்திருக்க?
ஏன் முட்டாட்டி பக்கத்துல நான் உட்காராம இன்னொருத்தனை உட்கார வச்சா அடுத்த ஸ்டாப் போறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையும் பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவதா தாலி கட்டி வச்சிருக்கேன், அது உனக்கு பொறுக்கல.